Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் சேர்க்காம வெறுமனே வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவுக்கு வந்து பொடியாக வறுத்து எடுத்துக்காச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறட்டும். இது வந்து ஆற வச்சு நம்ம பொடியாக நுணுக்கிக்கணும். நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சு கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் சூடாகட்டும். சூடானதும் 5 காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எண்ணெயில் வதங்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்ச மிளகா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கட்டு பூண்டை வந்து நான் தோலோடவே சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3/4 கிலோ தக்காளியை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இப்போ கம்மி ரேட்டில் இருக்குது. இந்த டைமில் வாங்கி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறட்டும். ஆற வச்சு நம்ம வந்து இதை பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி தொக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. அது ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் அது சீக்கிரம் காலியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 days to 15 days வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கும் போது ஒரு 2 months நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் வச்சுருக்காதீங்க. அந்த அளவுக்கே நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா நம்ம அப்பப்போ செஞ்சுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம்.
கடுகு பொரியட்டு ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெயில். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்க்காம அரைக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். தண்ணி ஏன்னா தக்காளிலேயே தண்ணி விடும். நம்ம எந்த வித தண்ணியுமே ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா இல்லைன்னா கெட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா இப்போ கிளறி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட கல் உப்பு இல்லையே தூளுப்பு தான் இருக்குன்னா தூளுப்பு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா தெறிக்கும், கையில் பட்டால் வந்து ரொம்ப கொப்பளமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா மூடி போட்டு வச்சு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அது நல்லா அதுக்குள்ளேயே அது கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து இப்போ தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பொடியை, வெந்தய பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கணும். வெந்தய கடுகு பொடியை. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தூளாக நுணுக்கிய வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை கொடுத்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஆறுனோடனே நல்லாவே எண்ணெய் வந்து வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.